வணக்க நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஆடி மாதத்தில் நாம் இந்த பூஜை செய்தால் நமக்கு பிள்ளை பேறு உண்டாகுங்க. அதாவது நிறைய பேர் வந்து மன கஷ்டத்தோடு இருப்பீங்க, பிள்ளை இல்லைன்னு. இந்த பிள்ளை செல்வங்கள் தரக்கூடிய இந்த ஆடி மாதம் ஆடி பூரம் அன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பூஜை வழிமுறை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிள்ளை செல்வம் கிட்டும். அந்த வழிமுறை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஆடி பூரம், அந்த ஆடி மாதத்துல பூர நட்சத்திரம் எத்தனை மணியில இருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஆகஸ்ட் ஆறாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டு மணிலிருந்து மறுநாள் ஏழு ஏழாம் தேதி இரவு ஒம்பது மணி மூணு நிமிடம் வரை அந்த ஆடிப்பூரம் இருக்குங்க. பூர நட்சத்திரம் இருக்கு. இந்த பூர நட்சத்திரம் பார்த்துட்டோம். அடுத்தது இந்த பூஜை வழிமுறையை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நீங்கள் அதாவது விரதம் இருந்து இந்த பூஜை பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் முதல் நாளைக்கே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிங்க. கழுவி எல்லாமே பூஜை படம்லாம் நல்லா சுத்தமாக பண்ணி வச்சுக்கிங்க. பண்ணி வச்சுட்டு மறுநாள் நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க, பூஜை எத்தனை மணிக்கு பண்ணலாம்னு ஒரு கேள்வி இருக்கும். இந்த பூஜை டைம் சொல்லிடுறேன். காலை ஆறு மணிலிருந்து காலை ஏழு பதினைந்து மணி வரைக்கும் இந்த பூஜை பண்ணலாம், நல்ல நேரம். அதே போல் காலை ஒம்பது மணிலிருந்து காலை பத்து முப்பது மணி வரைக்கும் இந்த பூஜை பண்ணலாம். இந்த டைம் ரெண்டு டைம் கொடுத்துருக்கேன். இந்த டயத்தில் ஏதாச்சும் ஒன்று எடுத்து நீங்கள் இந்த பூஜையை பண்ணுங்கள். பூஜையோட வழிமுறை பார்ப்போம். மணப்பலகை எடுத்துங்க. நம்ம உட்காருவோம் இல்லையா, அந்த மணப்பலகை எடுத்துக்கோங்க. அந்த மணப்பலகை கழுவி கோலம் போட்டுக்குங்க. கோலம் போட்டுட்டு அது மேலே சிகப்பு துணியோ மஞ்சள் துணியோ போட்டுக்குங்க. போட்டு முடிச்சுட்டு அதன் மேலே பூ தூவிங்க. பூ தூவி கிழக்கு பார்த்த இடம் அந்த இடத்துல அந்த மணப்பலகை வைங்க. வீட்டில் அம்பாள் படம் இருக்கும், எல்லார் வீட்லேயும் அம்பாள் படம் இருக்கும். அந்த படத்தை, அந்த சாமி படத்தை அந்த மணப்பலகையில் வைங்க. வச்சுட்டு அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுங்க. பொட்டு பூவெல்லாம் வச்சு அந்த சுவாமி படத்துக்கு அலங்காரம் பண்ணுங்க. அலங்காரம் பண்ண முடிச்ச அப்புறம் நமக்கு எப்போவுமே இது பண்ணுவாங்க இல்லையா, நலுங்கு வைப்பாங்கல்ல, அதே மாதிரி அம்பாளுக்கு நலுங்கு வைக்கணும். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை சொல்கிறேன். அர்ச்சதை, மஞ்சத்தூள், சந்தனம், பன்னீர், குங்குமம் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுட்டு அம்பாளுக்கு நலுங்கு வைங்க. ஃபஸ்ட்டு நலுங்கு வச்ச அப்புறம் நலுங்குன்னா தெரியும்ல, ஃபஸ்ட்டு வந்து சந்தனம் பூசி அந்த படத்துக்கு நீங்கள் இப்போ எந்த இடத்துல சந்தனம் வச்சா அந்த மாதிரி நலுங்கு வைங்க. சந்தனத்தை பூசிட்டு குங்குமத்தை வச்சு அச்சதை போடுங்க. சந்தனம்னா நீங்கள் எல்லா படத்தில் எல்லா இடத்துலையும் எப்படின்னா முகத்தில், கையில், காலில் இதெல்லாம் நீங்கள் பொட்டு வச்சாலே அது நலுங்காட்டமே தான். ஓகேவா? அதெல்லாம் முடிச்சுட்டு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சிங்க. சர்க்கரை சாதமோ இல்லை பால் பாயாசமோ அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. நெய்வேத்தியம் பண்ண ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வளையல் மாலை, வளையல் மாலை தெரியுமில்ல, வளையலில் வந்து மாலையாக கொத்துவாங்க. இல்லை மாலை எனக்கு வராதுன்னா அப்படியே கொத்தோட அந்த அம்பாளுக்கு மாலையாக சாத்துருங்க. சாத்தும்போது வேண்டிக்கிட்டு சாத்துங்க. எப்படின்னா, அம்மா நான் உனக்கு இன்னைக்கு நலுங்கு வச்சு வளைகாப்பு பண்ணுறேன், இதே மாதிரி எனக்கும் நீ வந்து வளைகாப்பு செஞ்சு தரணும்னு சொல்லி வேண்டிக்கிங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணுங்க. பூவாலை அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனைன்னா சா அம்பாளோட மந்திரங்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சொல்லுங்க. அபிராமி அந்தாதி இருக்கும், அதுவும் சொல்லுங்க. சொல்லிட்டு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. தேங்காய் பாலம் எல்லாம் நெய்வேத்தியம் பண்ணி தேங்காய் உடச்சி அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ண அப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது மனதார வேண்டியங்க. அம்மா நான் இத்தனையும் செஞ்சுருக்கேன், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன், எனக்கு எதுவுமே எந்த ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, நான் உனக்கு செஞ்ச மாதிரியே எனக்கு நலுங்கு வைக்கணும், உனக்கு வந்து வ வளைகாப்பு வைக்கணும்னு சொல்லி அம்பாள்கிட்ட வேண்டிக்கிங்க. வேண்டிக்கிட்டு அந்த படத்தை அப்படியே இருக்கட்டும், ஒன்றுமே பண்ண வேணாம், அப்படியே இருக்கட்டும். அதாவது நான் சொல்கிறது விஷயம் பார்த்தீங்கன்னா விரதத்தோடு செய்யணும். அந்த விரதத்தில் எதுவுமே சாப்பிடக்கூடாது, சொல்கிறேன், எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் மாலை உங்கள் அருகாமையில் உள்ள அம்பாள் கோயில் இருக்கும், அந்த அம்பாள் கோயில் போயிட்டு நெய்வேத்தியத்துக்கு பால் சாதம் எடுத்துருங்க. அர்ச்சனைக்கு பூ பழம் தேங்காய்லாம் எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு செட்டோ மூணு செட்டோ வளையல் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா அன்னைக்கு வந்து அம்பாளுக்கு வளைகாப்பு செய்வாங்க. அதால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அம்பாள் கோயிலை கொண்டு போய் இதை கொண்டு போய் கொடுத்து படைச்சி அங்கே கோயிலில் வரக்கூடிய பெண்களுக்கு இந்த வளையல் முடிஞ்சால் அவங்க ஒத்துக்கிட்டா நீங்கள் வளையல் போட்டு விடுங்க, இல்லைன்னா கையிலே கொடுத்துருங்க பிரசாதமாக. கொடுத்து முடிச்சுட்டு அந்த நெய்வேத்தியம் பண்ணாங்க தெரியுமா, பால் சாதம், அந்த பால் சாதத்தை கோயிலில் இருப்பாங்க சின்ன சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தைகளுக்கு உங்கள் கையால் மூணு ஸ்பூன் எடுத்து ஊட்டுங்க. உங்கள் கையால் தான் கொடுக்கணும். அவங்ககிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க, ஊட்ட சொல்லுவாங்க. உங்கள் கையாலேயே அந்த குழந்தைகளுக்கு இந்த பால் சாதம் ஊட்டுங்க. பால் சாதம் ஊட்டும் போது அப்பவும் அந்த அம்பாளை வேண்டி, இந்த குழந்தைக்கு நான் பால் சாதம் ஊட்டுறேன், என் குழந்தைக்கும் பால் சாதம் ஊட்டுற பாக்கியம் நீ எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி இந்த பால் சாதம் கூட்டும் போதே அம்பாளை வேண்டிக்கிட்டு செய்யுங்க. மன மன ஆத்மார்த்தமாக அந்த அம்பாளை கும்பிடுங்க. மெயினான ஒரு விஷயம். செஞ்சு முடிச்சிட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து அந்த அலங்காரத்தோடு இருக்காங்க தெரியுமா, அந்த அம்பாளுக்கு பூஜை பண்ணுங்க. காலையிலையும் பூஜை பண்ணணும். அதாவது அந்த பூஜையை பண்ணி முடிச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சுட்டு அம்பாளுக்கு தீபாராதனை காட்டணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, தீபாராதனை காட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் கோயிலிருந்து வந்து அம்பாளுக்கு அதே மாதிரி ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சு அம்பாளுக்கு பூஜை பண்ணி அம்பாளுக்கு ஆலங்காட்டணும். நம்ம எப்படி வந்து டிஷ்டி எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அம்பாளுக்கும் ஆலங்காட்டி அதை எடுத்து வச்சுட்டு மனதார வேண்டிக்கிங்க. இன்னைக்கு நான் உனக்கு இந்த பூஜை பண்ணியிருக்கேன், எனக்கு நீ வந்து நல்லபடியாக ஒரு குழந்தை பாக்கியம் கொடுன்னு சொல்லி அம்பாளுக்கு மனதார வேண்டி, திரும்பவும் சொல்கிறேன், நம் மனது எவ்வளோ நம்ம அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறோமோ அந்த அளவுக்கு அம்பாள் நமக்கு அருள் புரிவாள். ஓகேவா? இந்த பூஜை செஞ்சு பாருங்க. பார்த்துட்டு இந்த படம் என்ன பண்ணலான்னா அப்படியே கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சிடலாம். பூஜை ரூமில் வச்சுட்டு அடுத்த வேலை நீங்கள் என்ன செய்யணுமோ செய்யலாம். அந்த நாள் வரைக்கும் நீங்கள் வந்து விரதத்தோடு இருக்கணும். இந்த பூஜை முடிகிற வரைக்கும் இருந்துட்டு அடுத்து இந்த பூஜை முடிச்சிட்டு ஒரு வருஷம் கழித்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கையில் ஒரு குழந்தை இருக்கும். இது நிறைய பேர் நான் சொல்லியிருக்கேன், சொல்லி நடந்திருக்கு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, நிறைய பேருக்கு தெரியணும் இல்லையா, அதுக்காக இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணாதான் நிறைய பேருக்கு தெரியும். வேற ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.